இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவின் நூற்றாண்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் நல்லக்கண்ணுவுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தார். பின்னர் கவிதை நூல்களையும் முதல்வர் வெளியிட்டார். உலக தமிழர் பேரமைப்பு தலைவர் பழ நெடுமாறன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் டி ராஜா, மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், கவிஞர் வைரமுத்து உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், நல்லக்கண்ணுவை வாழ்த்த வரவில்லை, அவரிடம் வாழ்த்து பெற வந்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்த விழா பொது உடைமை இயக்கம், திராவிட இயக்கம், தமிழ் தேசிய இயக்கம் ஆகியவை இணைந்து நடத்தும் விழா என்றும் முதல்வர் தெரிவித்தார். மக்களுக்காக உழைத்த நல்லக்கண்ணுவிற்கு தகைசால் தமிழர் விருது வழங்கியது தமக்கு பெருமையாக பெருமையான விஷயம் என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
திராவிட இயக்கத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்கான அரசியல் நட்பு இடையிடையே விட்டு போயிருக்கலாம். ஆனால் கொள்கை நட்பு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் தொடரும், அது தொடரக்கூடியது. ரெண்டு இயக்கங்களுக்கான நட்பு என்பது கொள்கை நட்பு, தேர்தல் அரசியலை தாண்டிய நட்பு. சாதியவாதம், வகுப்புவாதம், பெரும்பான்மைவாதம், எதேச்சதிகாரம், மேலாதிக்கம் ஆகிய அனைத்துக்கும் எதிராக ஜனநாயக சக்திகள் ஒற்றுமையுடன் பணியாற்றுவதுதான் தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு நாம் வழங்கக்கூடிய நூற்றாண்டு விழா பரிசாக அமைந்திட முடியும்.